தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மேரேஜ் சர்டிஃபிகேட் திருமணச் சான்றிதழ் ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். மேரேஜ் சர்டிஃபிகேட் திருமணச் சான்றிதழ் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் உங்களுடைய திருமணத்தை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண முடியும். மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கூகுளில் TN registration type பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணி வெப்சைட்டுக்குள்ளே போயிடலாம். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். TN ரெஜிஸ்ட்ரேஷனுடைய வெப்சைட் ஓப்பன் ஆனதும் முதல்ல லாகின் பண்ணணும். லாகின் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ தான் இந்த வெப்சைட்டுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா பயனர் பதிவு நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாகின் பண்ணிக்கோங்க. நியூ ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுடைய பெயர், பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்ஸ் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், சிம்பிள்ஸ், நம்பர்ஸ் இருக்கிற மாதிரி பாஸ்வேர்டை செட் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் தமிழ் அல்லது இங்கிலீஷ் லாங்குவேஜில் ஐடி கிரியேட் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் வேணுன்னா வெப்சைட்டோட டாப்பில் இங்கிலீஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் ஐடியை க்ரியேட் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பர், மெயில் ஐடி, உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு யூசர் ஐடியை க்ரியேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் marriage certificate download பண்ண முடியும். எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணதுக்கு கடைசியாக கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடி க்ரியேட் ஆகிடும். எகைன் ஹோம் பேஜில் உங்களுடைய லாகின் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சைன்இன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய வெப்சைட்டுக்கான அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய அக்கௌண்ட் லாகின் ஆகிடுச்சுன்றதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் டாப்பில் சைன் அவுட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதன் மூலயமா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு மெனு பாரில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். அதில் மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஒரு 8 சப்ஸ்டேஜ் காட்டும். அதில் கடைசியாக காப்பி ஆஃப் மேரேஜ் எக்ஸ்ட்ராக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அப்ளை ஆன்லைன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து மேரேஜ் அப்ளை பண்ணுறதுக்கான பேஜுக்கு மூவ் ஆகிடும். இந்த பேஜில் மேரேஜ் டைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் 6 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய திருமணம் எந்த மாதிரியான திருமணம்ன்றதை கேட்டிருப்பாங்க. ஹிந்து மேரேஜ், முஸ்லீம் மேரேஜுக்கு தமிழ்நாடு மேரேஜ் ஃபார்ம் 1A அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கலப்பு திருமணத்துக்கு ஸ்பெஷல் மேரேஜ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிறிஸ்துவ திருமணமாக இருந்தால் கிறிஸ்டின் மேரேஜ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சர்ச் பைன்றதில் 2 ஆப்ஷன் காட்டும். ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் வைஸ், ரெண்டாவது நேம் வைஸ். இந்த ரெண்டு மெத்தடையும் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணி சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வைஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்ககிட்ட மேரேஜ் சர்டிஃபிகேட்டுடைய ஜெராக்ஸ் அல்லது ஃபோட்டோ காப்பி கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுடைய சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ண முடியும். நீங்கள் எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அந்த சர்டிஃபிகேட்டில் சர்டிஃபிகேட்டோட ஹெட்டில் மேரேஜ் சீரியல் நம்பர்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை இதில் டைப் பண்ணிக்கோங்க. கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மேரேஜுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அந்த டீட்டெயில்ஸில் கடைசியாக அப்ளை எக்ஸ்ட்ராக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். பேஜில் அப்ளை பண்ணுறவருடைய name details, address details, phone number எல்லாமே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக டைப் பண்ணிவிட்டு அடுத்தது பேமெண்ட் பேஜுக்கு போயிடணும். அடுத்தது செகண்ட் ஸ்டேஜில் எப்படி உங்களுடைய சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வேலை இங்கிலீஷில் தேடி பார்க்கும்போது கிடைக்கலனா லாங்குவேஜை தமிழ்ன்றதை மாற்றி திருப்பியும் டைப் பண்ணி சர்ச் பண்ணி வெப்சைட்டோடைய லாங்குவேஜை தமிழில் மாற்றணும். அது வெப்சைட்டோடைய டாப்பில் இருக்கும் தமிழுன்ட்டு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டாவது மெத்தடை யூஸ் பண்ணி உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டை எப்படி சர்ச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட்டில் மெனு பாரில் ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷனில் கடைசியாக காப்பி ஆஃப் எக்ஸ்ட்ராக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் அப்ளை ஆன்லைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மேரேஜ் டைப்பில் உங்களுடைய மேரேஜ் எந்த வகையான மேரேஜ்ன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு நேம் வைஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய கணவருடைய பெயரையும் மனைவியுடைய பெயரையும் சரியாக இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. நேமில் ஏதாவது ஸ்பெல்லிங் தப்பாக இருந்தால் ரிசல்ட் காட்டாது. Husband name, wife name type பண்ணிவிட்டு ஹஸ்பண்டோடைய டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒய்ஃபோடைய டேட் ஆஃப் பர்த்தை சரியாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரம் டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் ஒரு ஆப்ஷனு. அதில் உங்களுடைய மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் உங்களுக்கு தெரியாத இருக்கும். ஃப்ரம் டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுடைய மேரேஜ் நடந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. டு டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷனில் இன்னைய தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு இப்போ சர்ச்சுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மேரேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். ஒருவேளை உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஏதாவது ஷோ ஆகலைன்னா நீங்கள் ஏதாவது டீட்டெயில்ஸை தவறுதலாக கொடுத்துருப்பீங்க. அதை சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷோ ஆகும். அதில் கடைசியாக அப்ளை எக்ஸ்ட்ராக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அப்ளை எக்ஸ்ட்ராக்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பேமெண்ட் பேஜுக்கு போயிடலாம். ஸோ அப்ளை எக்ஸ்ட்ராக்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட்டை யார் அப்ளை பண்ணுறீங்கன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸில் அப்ளை பண்ணுறவருடைய பெயரையும் அவங்களுடைய அட்ரஸையும் ஒன் பை ஒன்னாக டைப் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணுற இடத்துல ரெட் கலரில் ஸ்டார் போட்டிருக்கோம். அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். அதர் டீட்டெயில்ஸில் நம்பர் ஆஃப் காப்பியில் 1ன்னு டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை காப்பி வேணுமோ அத்தனை நம்பர்ஸை டைப் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுடைய marriage certificate download பண்ணுறதுக்கு ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணணுன்றதை சொல்லியிருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் 5 ரூபா, சர்ச் ஃபீஸ் 15, தேடுதல் கட்டணம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் 10 ரூபா, காப்பி ஃபீ 10 ரூபா, ஆக மொத்தம் 40 ரூபா நீங்கள் பே பண்ணணும். ஆன்லைன்லேயே பே பண்ணுறதுக்கு யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலயமா கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். கடைசியாக ப்ரொசீடு பேமெண்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆன்லைனில் அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு ஒரு முறை அப்ளிகேஷனுடைய டீட்டெயில்ஸ் கேட்கும். நீங்கள் அது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பே லேட்டர், பே நவுன்னு வரும். பே நவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது எந்த பேங்க்கில் பே பண்ணுற போகிறீங்கன்ற ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. அதில் எஸ்பிஐ கேட்வேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் தான் ஸ்கேன் பண்ணி ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே மூலயமா பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் பேஜில் யூபிஐன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கியூஆர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கியூஆர் கோடு ஷோ ஆகும். இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிடுங்க. ரெஃப்ரெஷ் எதுவும் பண்ணிட வேணாம். பேஜை ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் ரெஃப்ரெஷ் ஆகிடும். உங்களுடைய பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் கிளிக் here to download பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் ஆகிடும். உங்களுடைய அப்ளிகேஷன், நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதுக்கு ரெஃபரன்ஸ் டீட்டெயில்ஸ், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இதை சேவ் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணதை மெனு பாரில் ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் மேரேஜ் சர்டிஃபிகேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேரேஜ் சர்டிஃபிகேட் ஆப்ஷனில் காப்பி ஆஃப் மேரேஜ் எக்ஸ்ட்ராக்டில் ரெக்வஸ்ட் லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே ஷோ ஆகும். ஏன் அப்ளை பண்ணதில் ரைட் சைடில் ஸ்டேட்டஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் சப்மிட்டடுன்னு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் சைன்டு பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களுடைய அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுடைய அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணாத வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் அக்னாலஜ்மெண்ட் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிடுவாங்க. இந்த பேஜ்லேயே நீ உங்களுடைய சைன்டு பிடிஎஃப்லேயே உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் 1 வீக்கில் உங்களுடைய அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.